வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் ஏவிஎம் இல்லம் காதணி விழா இன்று குழந்தைகள் எம் திருச்செல்வன், எம் மித்ரன் இந்த இரண்டு குழந்தைகளுக்கும் இன்று 26/10/2025 தேதியில் ஆற்காடு குமரன் மகாலில் காதணி விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள், முன்னாள் அமைச்சர் ஆரணி சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள், ஆற்காடு நகர செயலாளர் ஜிம் சங்கர் அவர்கள், மாவட்ட துணை செயலாளர் வேதகிரி அவர்கள், மாவட்ட மகளிரணி செயலாளர் திருமதி ராதிகா அவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து பூத்தூவி மனதார வாழ்த்தினார்கள். மேலும் VKR Srinivasan அவர்கள், ஒன்றிய செயலாளர் ராகவன் அவர்கள், திரு சாரதி என்ற ஜெயச்சந்திரன் அவர்கள், அம்மா பேரவை துணை செயலாளர் திரு சுந்தரம் அவர்கள், திரு உமர் பரூக் அவர்கள், திரு அஜீஸ் அவர்கள், மாவட்ட மாணவரணி செயலாளர் திரு விஜய் ஆனந்த் அவர்கள், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள் மற்றும் ஆற்காடு ஏவிஎம் குடும்பத்தின் உறவினர்கள், நண்பர்கள், பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசு பொருட்களை எல்லாம் கொடுத்து பூத்தூவி மனதார வாழ்த்தினார்கள். இந்த காதணி விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வருகை தந்த அனைவருக்கும் ஏவிஎம் இல்லத்தின் சார்பாக அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு பின்பு அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார்கள். காதணி விழாவிலிருந்து செய்திக்காக ஈஸ்வரன்.